ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய ஒன் டே ரொட்டீன் பார்க்கலாம். மார்னிங் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரசம் சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை, குக்கும்பர் இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் என்னோடய ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய சின்ன குட்டி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து மத்தியானம் எனக்கு குச்சி போடுற வேலை இருந்துச்சு. ஒரு ரெண்டு சாரீ வந்து ஃபினிஷ் பண்ணாமல் வச்சிட்ருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து போட்டு முடிக்க ஒரு 2-3 ஹவர் வந்து டைம் எடுத்துக்கிட்டேன். 3 மணிக்குள்ளே வந்து போட்டு முடிச்சிடுவேன். குச்சியோட குரோஷா டிசைன் அது எல்லாம் வேணும்னா கூட இந்த வீடியோலேயே வந்து நான் போடுறேன். யாருன்னா பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரிய வரும். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அன்வி சாய் க்ரியேஷன் இன்னொரு சேனலில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை மாவில் தோசை செஞ்சுருந்தேன். அது மாவு வந்து ஒரு கப்பு மாவு அளவுக்கு மீந்துடுச்சு. அதையே வச்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் போல் ஸ்நாக்ஸுக்கு ஸ்வீட் பணியாரம் கோதுமையில் வந்து செஞ்சுருந்தேன். 2 கப்பு மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மாவையும் எடுத்துக்கிட்டேன். கூடவே நம்ம ஆல்ரெடி காலையில் யூஸ் பண்ண மாவு ஒரு கப்பு அளவுக்கு இருந்துச்சு, அதையும் ஊற்றி இது கூடவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணாமல் அதையும் ஊற்றிக்கிட்டேன். அரை கப்பு தேங்காவை வந்து துருவியும் போட்டுக்கலாம். எனக்கு துருவ டைம் இல்லை, நான் மிக்ஸி ஜாரில் ஜஸ்ட்டு ரஃபாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதுன்னு சொல்லிட்டு வாசனைக்கு ஒரே ஒரு ஏலக்காவையும் தட்டி போட்டுக்கிட்டேன். ஒரு பிஞ்சாப் உப்பு, ஒரு பிஞ்சாப்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து ஆப்ப சோடா அதையும் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பு கொஞ்சம் லைட்டாக, ஸ்வீட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கிறப்போ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிக்கலாம். அவ்வளோ ஈஸி இந்த ஸ்வீட் பணியாரம். நல்லா கேக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பவே கரைச்சிருக்கிற வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவுமே தட்டக்கூடாது. நல்லா நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் மிக்ஸ் பண்ணுறது. இந்தமாரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப குயிக்காக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பணியாரக்கல்லை நல்லா சூடான பார்த்துக்கும். நெய் விட்டு செய்கிறப்போ நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். பட் நெய்யில் செய்கிறப்போ இன்னமும் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே கால் கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மாவை எடுத்து முக்கால் பாக அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்பவும் புஃப்னு வராது, லைட்டாக தான் இது கொஞ்சம் புஃப்னு எந்திரிச்சிக்கும். நல்லா இந்தமாரி ஊற்றி வெந்து வந்த பார்த்துக்க மேலே எல்லாம் வெந்து ஓட்டை ஓட்டையாக விழும். அந்த டைமில் வந்து நம்ம திருப்பி போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஸ்வீட் பணியாரம் ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறப்போ நான் 2 பேட்ச் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன், 4 பேர் சாப்பிட்ற மாதிரி. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.